செட்டிகுளம் சந்திப்பில் பாதாள சாக்கடை பள்ளத்தில் சிக்கிய அரசு பஸ். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரில் பாதாள சாக்கடை பணிகள் நடக்கின்றன. இதில் இறுதிக்கட்ட பணிகளாக செட்டிகுளம் சந்திப்பில் பள்ளம் தோண்டி குழாய் பதிக்கும் பணி நடக்கிறது. இந்த நிலையில் நேற்று காலை செட்டிகுளம் பணிமனையில் இருந்து வடசேரி பஸ் நிலையத்துக்கு அரசு பஸ் ஒன்று புறப்பட்டது. அந்த பஸ் செட்டிகுளம் சந்திப்பில் வந்தபோது வழக்கம் போல பொதுப்பணித்துறை அலுவலக சாலைக்கு திரும்பிவிட்டது. அந்த சாலையில் பள்ளம் தோண்டி அப்போதுதான் மூடப்பட்டு இருந்ததால் பஸ் சென்றதும் பள்ளத்தில் பஸ்ஸின் முன்புற சக்கரம் சிக்கிக் கொண்டது. இதைத் தொடர்ந்து பள்ளத்தில் இருந்து பஸ்ஸை வெளியே கொண்டு வர டிரைவர் எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் முடியவில்லை. சக்கரம் நன்றாக பள்ளத்தில் சிக்கிவிட்டது. பின்னர் இதுபற்றி போக்குவரத்து கழகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் ஊழியர்கள் மற்றும் மீட்பு வாகனம் கொண்டு வரப்பட்டு பஸ்ஸை மீட்கும் பணி நடந்தது. இதற்கிடையே பள்ளத்தில் பஸ் சிக்கி சாலையின் குறுக்காக பஸ் நின்றதால் செட்டிகுளம் சந்திப்பை கடந்து மற்ற வாகனங்களால் செல்ல முடியவில்லை. சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு பள்ளத்திலிருந்து பஸ் வெளியே கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு போக்குவரத்து மெல்ல மெல்ல சீரானது.